திருவள்ளூர் நாடாளுமன்ற பாஜக வேட்பாளர் பொன் பாலகணபதி பெரியபாளையத்தில் திறந்த வாகனத்தில் பிரச்சாரம் செய்தார். வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ள நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு திருவள்ளூர் நாடாளுமன்ற பாஜக வேட்பாளர் பொன் பாலகணபதி ஊத்துக்கோட்டை, தண்டலம், பெரியபாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் திறந்த வாகனத்தில் நின்று பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவர் பேசுகையில், மக்கள் தனக்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்தால் பெரியபாளையம் பவானி அம்மன் கோவிலை ஆன்மீக சுற்றுலா தளமாக மாற்ற நடவடிக்கை எடுப்பேன். ஏனம்பாக்கம், செங்காத்தாக்குளம் பகுதியில் முப்போகம் விளையக்கூடிய நிலங்களை அழித்து அறிவுசாரா நகரம் அமைப்பதற்கு எடுத்து வரும் திட்டத்தை மாற்றி வேறு இடத்தில் மாற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், படித்து முடித்து வேலையில்லா திண்டாட்டத்தில் இருக்கும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி தர நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறி மக்களிடம் வாக்கு சேகரித்தார். இந்த பிரச்சாரத்தின் போது அரசு தொடர்புத்துறை மாநில தலைவர் பாஸ்கரன், மாவட்ட விவசாய அணித் தலைவர் இ ஆர் எஸ் சரத்குமார், சோழவரம் வடக்கு ஒன்றிய பொறுப்பாளர் ஜெகதீஸ்வரன் உள்ளிட்ட ஏராளமான கட்சி நிர்வாகிகள் பலர் உடன் இருந்தனர்.
அந்த ஐந்து வருடத்தில் நாம் வெற்றி பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர் இந்த பகுதியை பற்றி எந்த விதத்திலும் சிந்தித்தும் நினைத்து பார்க்கவில்லை. ஒரே ஒரு வாய்ப்பை பாருங்கள், இந்த பகுதியினுடைய தலையெழுத்தை நிச்சயமாக நான் மாற்றி காட்டுகிறேன், மாற்றி காட்டுகிறேன் என்று சொல்லி இங்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சொந்தங்களுக்கும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய சொந்தங்களுக்கும் முக்கியமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தாமரை சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் வாக்கு.